கோவை கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை குற்றவாளிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் எஸ்.பி.வேலுமணி வலியுறுத்தியுள்ளார். சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழகத்தில் பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் அதிகரித்து விட்டதாக தெரிவித்தார்.
அமைதி. கோவை மாவட்டத்தில் இந்த சம்பவம் நடந்தது மிகவும் வருத்தம் அளிக்கிறது. கோவை மாவட்ட மக்கள் ஒரு எப்பொழுதுமே அமைதியாக இருப்பாங்க. சட்ட ஒழுங்கு புரட்சித்துறை அம்மா அவர்களும் என் எடப்பாடி அவர்களும் சிறப்பான முறையிலே காவல்துறை நடத்தினார்கள். அந்த அடிப்படையில் பார்த்திங்கன்னா ஆர்எஸ்புரம் காவல் நிலையம் இந்தியாவிலேயே எடப்பாடியார் இருக்கும்போது நம்பர் 1 காவல் நிலையமாக பரிசு கூட வாங்கினாங்க. இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலை திமுக ஆட்சியில் சட்ட ஒழுங்கு முழுமையாக கெட்டு இன்றைக்கி எங்களுடைய மாவட்டத்தில் அந்த சகோதரியை இன்றைக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கு 3க்கும் மேற்பட்டவர் இந்த மாதிரி பண்ணது மிகவும் வருத்தம் அளிக்கிறது. கடுமையான நடவடிக்கை காவல்துறை இந்த அரசு எடுக்க வேண்டும். கண்டிப்பாக இது போன்ற நிகழ்ச்சி எங்கேயும் நடக்கக்கூடாது. இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் பார்த்திங்கன்னா சட்ட ஒழுங்கு மிக மோசமாக இன்றைக்கு கஞ்சா இங்கே பார்த்து விற்கிறாங்க, இளைஞர்கள் சீரழிகிறாங்க, இன்றைக்கு பாலியல் பலாத்காரம் ரொம்ப அதிகமாகிருச்சு. எங்களுடைய கோவை மாவட்டத்தில் இந்த மாதிரி நடந்தது மிகப்பெரிய வருத்தம். கண்டிப்பாக கடுமையான.